Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, cyber கிரைமை நடக்கிற மோசடிகள் எல்லாமே வந்து எப்படி கம்ப்ளைண்ட் பண்ண தான் பண்ண சொல்ல போகிறேன். முதல்ல உங்கள் ஃபோனில் இந்த ஒன்று ஒன்பது முப்பது அப்படிங்கிற அந்த நம்பரை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைய நவீன உலகில் டிஜிட்டல் பேமெண்ட் தளங்கள் வந்து அதிகமாக இருக்குது. இதனால் பண மோசடிகளும் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து தான் வருது. மக்களின் பணத்தை பறிக்க தினம் தினம் புது புது யுக்திகளை வந்து கையாண்டுட்டு வராங்க. போலியான அப்ளிகேஷன்களை வச்சு மோசடி செய்வது என அதிகரித்து வரும் மோசடிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் இந்திய அரசு வந்து ஒரு தொலைபேசி எண்ணை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின வீடியோஸ் வீடியோ சொல்ல போகிறேன். ஆன்லைன் மூலமாக வங்கியில் உள்ள பணத்தை திருடுவது அதிகரித்து கொண்டே வருது. உங்களுடைய தனிப்பட்ட ஓடிபியை வந்து பகிர்வதன் மூலமாகவும் தேவையற்ற லிங்குகளை கிளிக் செய்வதன் மூலமாகவும் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இருந்து பணம் திருடப்படலாம். இது போன்ற cyber கிரைம் குற்றங்கள் தற்போது அதிகரித்து வந்த நிலையில் மோசடி செய்பவர்கள் உங்கள் வங்கியிலிருந்து பேசுவதாக கூறி உங்களுடைய மொபைல் எண்ணிற்கு வரும் ஓடிபியை பெற்று பணத்தை திருடுவாங்க. இது போன்ற மோசடிகளை பலர் மாட்டிக்கொண்டு பணத்தை இழந்திருக்காங்க. நீங்கள் நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வங்கியிலிருந்து கால் செய்து உங்களோட ஓடிபி எப்பொழுதும் கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது தேவையில்லை. நீங்கள் பர்சனலாக யாருக்காவது வந்து பணம் அம அனுப்புனாலோ இல்லை அதாவது நீங்கள் எதுக்காக டெபாசிட்டோ இல்லை ஏதோ பண்ணும்போது மட்டும் உங்களுடைய மொபைலுக்கு வந்து ஓடிபி வரும். அதை கேர்ஃபுல்லாக பார்த்து பாதுகாத்து வச்சுக்கோங்க. cyber கிரைம் தற்பொழுது பண மோசடி தொடர்பான சம்பவங்களை பற்றி புகார் செய்வதற்கு புகார் எண்ண ஒன்று வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்கள் பண மோசடி செய்யப்பட்டிருந்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அப்படிங்கிற அந்த எண்ணுக்கு வந்து கால் செஞ்சு நீங்கள் புகார் பண்ணலாம். நீங்கள் புகார் செய்த அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே உங்கள் பணத்தை வந்து திரும்பவும் பெற முடியும். உங்கள் பணம் வங்கியிலிருந்து பறி போனால் இந்த எண்ணை தொடர்பு கொண்டு உங்கள் புகாரை பதிவு செய்யலாம். ஆன்லைன் மூலம் உங்கள் பணம் எந்த விதத்தில் பறி போனாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது எண்ணை வந்து தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம். நீங்கள் எவ்வளோ விரைவாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ விரைவில் உங்கள் பணத்தை வந்து மீட்டெடுக்க முடியும். ஆனால் அதிக அளவிலான தொகையை இழக்கும்போது அந்த தொகை திரும்பி கிடைக்குமா கிடைக்காதா என்ற அச்சம் வந்து பலருக்கும் இருக்கும். இதற்காக தான் முன்கூட்டியே பாதுகாப்பாக இருக்கிறது வந்து அவசியம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நிதி இழப்புகள் ஏற்படலாம் தடு ஏற்படுற மாதிரி தடுப்பதற்கு உங்களுடைய பெற்றோர், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் என அனைவரிடத்திலும் விழிப்புணர்வை வந்து அவ்வப்போ வந்து நம்ம தான் சொல்லணும். மோசடிகள் குறித்து தெரியாத நபர்கள் யாரானும் நெட் பேங்கிங் அல்லது டிஜிட்டல் பேமெண்ட் தளங்களை வந்து உபயோகித்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு சொல்லி புரிய வைங்க. இது போன்ற சிறு விஷயங்களை கடைபிடித்தாலே மோசடி சம்பவங்களை வந்து நம்ம கொ குறைக்க முடியும். யாருக்காவது வந்து பணம் வந்து தேவை த தெரியாமல் வந்து வேறு ஒரு அக்கௌண்ட்டுக்கு போச்சோ இல்லை யாரோ திருடிட்டாங்க அப்படின்னா உடனே இந்த ஒன் நைன் த்ரீ ஜீரோ நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் புகார் பண்ணலாம். நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்கள் பணத்தை திரும்ப பெற முடியும். அமௌண்ட் போயிடுச்சு, அது போனால் போயிட்டு போது விட்டுரு, யாரும் விட்டுறாதீங்க. சிலர் பேர் வந்து ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் விட்ருவாங்க. ஆனால் லட்ச ரூபா கொள்ளையடிச்சவங்க கூட இருக்காங்க. அவங்களாம் வந்து சீக்கிரமாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணால் தான் வந்து த இது எடுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸை மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் யாராவது இந்த மாதிரி டிஜிட்டல் பேமெண்ட்லாம் யூஸ் பண்ணுறதுனா அவங்ககிட்ட கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ண சொல்லுங்கள்.